நீ இந்த நாட்டுக்கு என்ன? ஏய் டேய், மன்ன மன்ன மன்னன்னு சொன்ன.
நாட்டு மன்னன்.
மன்னனா இருந்து எனத்த கீஷ்ட நீ, மன்னனா இருந்து எனத்தட பொழந்த. டேய், ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவேன், மன்னாதி மன்னனே மண்ணை கவனா. இப்ப இந்த மண்ணை எங்க இருக்கு போறான்னு பாக்குறீங்களா? இதோ பாரு.
அடி பாவி.
டேய், இப்ப இந்நாட்டு மண்ண என் காலு கீழே.
முடி சார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பலாவர்னு சொல்லிட்டு போனாங்க.
எதுக்கு? எல்லாம் இதுக்கு தான்.
ஆமா,
ஒரு ஆம்பளையா பிறந்தா கட்டின மனைவியை தவிர வேற யார்த்தையும் பார்க்க கூடாது. உனக்கு இதுதான்டா தண்டனை. இது எதுக்கு தெரியுமா? ஒரு ஆம்பளையா பிறந்தவன் தான் கட்டின மனைவியை தவிர வேற ஒருத்திய கல்யாணம் பண்ணா இப்ப நீ எந்த நிலைமையில இருக்கிறியோ அதே நிலைமை தான் அவங்களுக்கும்.
ஆசையே துன்பத்தின் அடிப்படை காரணம்.
அது மட்டும் கிடையாதுடா.
ம்
எப்பொழுது உன்னுடைய அரண்மனையில வந்து நான் நாட்டியம் ஆடுறப்ப என்னை பார்த்து நீ திருமணம் செஞ்சுக்கிட்டியோ, உன் கண்கள் ரெண்டும் என்னை பார்த்து ரசிச்சுச்சு. அந்த கண்களால பார்த்து தான் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கின. இதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு கண்களும் வேற எந்த ஒரு பெண்ணையும் பார்த்து ரசிக்கவே கூடாது அண்ணா.
தங்கா
அதனால என்ன தெரியுமா செய்யணும்? இப்பொழுது என்னங்க அவன் ரெண்டு கண்ணையும் குத்திருங்க. உள்ள போய் போய் தீ கண்ணில் உள்ள
ஐயோ போடா.
கண்ணு பறி போயிடும் காட்சி.
ஆடா சீக்கிராயே செத்து ஒழிஞ்சு போட. எதுக்குடா அலையிற? ஆடா
அம்மா
ஊருக்கு போற மாதிரி இருக்குதுடி.
ஆனந்தி, இந்த பாவைக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தாயா?
இப்பதான் வரலன்னு சொன்னீங்க.
இதுக்கு ஆட மாட்டாங்க, காரியத்துக்கு ஆட போறாங்க.
அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, நீ இருந்திருந்தால் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
காரியத்துக்கு போய் சாமி நாடகம் எப்படி ஆடுவாங்க? திருவிழாவுக்கு மட்டும்தான் காரியத்துக்கு. ம் இப்போ இந்த கதையில் வராது.
இந்த பாவி இந்த கோலத்தில் காணவா என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்தாய் அம்மா.
சேத்பட்டு.
அம்மா, கட்டுமர புயல் அடித்து கடலுக்குள் மூழ்கி விட்டு கதை போலானதம்மா வாழ்வே, என் வாழ்வே போனதம்மா வாழ்வே, என் வாழ்வே அம்மா ஆனந்தே.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லலாம். என்ன சேனல்னா?
கட்டு மரம் புயல் அடித்து கடலுக்குள் மூழ்கி விட்டு கதை போலானேதம்மா வாழ்வே என் வாழ்வே போனதம்மா, வாழ்வே என் வாழ்வே போனதம்மா. ஆனந்தே. தேரோடும் வீதி எங்கும் ஓடோடி வந்த என்னை, தேரோடும் வீதி எங்கும் ஓடோடி வந்த என்னை ஓடாட வைத்தாயடி, கண்ணை நீரோட விட்டானடி, கண்ணில் நீரோட விட்டானடி. ஆனந்தே. கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து,
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, என்னை விளையாட சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி. ஆனந்தே. கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, என்னை விளையாட சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி. ஆனந்தே.
என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி.
காலங்கள் உள்ளவரை கண்ணியங்கள் யாருக்கு என்றோ,
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கு என்றால் கலல்வது வேண்டாமடி, இங்கே கோலம் வர வேண்டாமடி, கோலம் வர வேண்டாமடி.
இவரு உங்க இதுல வருவாரா?
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, என்னை வெறுபட்டு நின்றானடி, ஆ வெறுபட்டு நின்றானடி.
கல்யாண ஆனந்தி, ஆனந்தி, இந்த கண்ணிருந்த பாவி நான் எங்கு செல்லுவேன்? திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை என்பார்களே, அந்த தெய்வம் கூட எனக்கு துணை வராதா? இனி எங்கிருந்து கூடாதவன் நான் எங்கு செல்லுவேன்? யாரிடம் செல்லுவேன் ஆனந்தி?